நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மகேஷை பற்றின உண்மை எல்லாமே வந்து முருகனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ரெண்டு பேருமே வந்து அநாத ஆசிரமத்தில் வந்து ஒன்றா தான் இருந்திருக்காங்க. இங்கே பார்த்தா மகேஷுக்கு வந்து முருகன் வந்து பயங்கரமான ஆப்பு வைக்க போகிறாரு. அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம மகேஷ் அஞ்சலி ரெண்டு பேருமே சாப்பிட்டு எழுந்திரிச்சு அப்படியே வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா அங்கனக்குள்ளே வந்து அவங்க மாமனார் இருக்கார்ல சிவராம், அவங்க வந்து உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. வெளியில் வந்தவொடனேயுமே வந்து ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சொந்த கதை சோக கதை எல்லாத்தையுமே பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் முருகனை பற்றி வந்து சிவராம் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மகேஷ் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதான்ப்பா என்னோடய ஃபஸ்ட்டு பையன், இவன் வந்து முருகன், இவன் வந்து எனக்கு பிறக்கலைனாலும் இவன் வந்து என்னோடய பையன்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அங்கிள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிறக்கலையா? உங்களுக்கு பிறக்கலைன்னா எனக்கு புரியலையே ஒன்றுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல மகேஷ் வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து நம்ம இவங்க சிவராமன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆமாப்பா எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு கொஞ்சம் வருஷமாச்சு, குழந்தையே இல்லை, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து சரி இனிமேல் குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை, அதனால் வந்து அநாத ஆசிரமத்தில் போய் ஒரு குழந்தைய வந்து தத்தெடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நாங்கள் போய் முருகனை வந்து தத்தெடுத்துட்டு வந்தோம். ஓ அப்படியா, அப்படின்னா எந்த ஆசிரமத்தில் வந்து நீங்கள் தத்தெடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள நீங்கள் வந்து வளர்ந்தீங்கல்ல அந்த ஆசிரமத்தில் தான் நாங்கள் வந்து முருகனை வந்து தத்தெடுத்துட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நான் வளர்ந்த ஆசிரமத்திலையா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் தம்பி, நீங்களும் கிட்டத்தட்ட பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே யோசிச்சு பார்க்காங்க. யார் இருக்கும் முருகன் வந்து நம்ம கூட யார் வந்து சின்ன வயசில் தங்கியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்காங்க. அவங்க மைண்டில் வந்து வரவே இல்லை. அங்கிள் இன்னொன்று கேட்குறேன், இவருக்கு வந்து ஃபஸ்ட்டே முருகன் தான் பேர் இருந்துச்சா இல்லைன்னா வேறு எதுவும் பேர் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும் அவனுக்கு வந்து முருகன் வந்து நாங்கள் வச்ச பேருப்பா, ஆனால் அவன் அங்கே இருக்கும்போது அவனுக்கு ஒரு பேர் இருந்துச்சு, அந்த பேர் வந்து அர்ஜுனன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அர்ஜுனனா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன மாப்பிள்ள என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை மாமா கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம மகேஷ் வந்து அர்ஜுனன் யோசிச்சு பார்க்காரு. பார்த்தா சின்ன வயசில் வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அதாவது அர்ஜுனன் இருக்காங்களே, அர்ஜுனனும் மகேஷும் வந்து ஓடி பிடிச்சி விளாண்டது, அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த ஆசிரமத்தில் வந்து பண்ண சேட்டைகள் எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. அவங்க வந்து இந்த சோப்பு நிறைய வச்சு முட்டையெல்லாம் விட்டு விளாடுவாங்கள்ல, அதெல்லாம் விளாண்டுருக்காங்க. அது எல்லாமே மகேஷுக்கு வந்து ஞாபகம் வருது. ஆகா அர்ஜுனன் வந்து நம்ம கூட படித்தவன், நம்ம ஃப்ரெண்டு எல்லாமே வந்து நம்மளை பற்றி டீட்டெயில் எல்லாமே அவனுக்கு தெரியுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அந்த ஃபாதர் இருக்காங்கள்ல, அவங்க வளர்ந்த ஆசிரமத்தில் உள்ள ஃபாதர் இருக்காங்கள்ல, அந்த இடத்துல போய் அவங்கள வந்து மிரட்டியிருப்பாங்கள்ல, துப்பாக்கி வச்சு மிரட்டியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், என்னை பற்றி டீட்டெயில் வந்து யாருக்குமே வெளியில் தெரியக்கூடாது, அப்படி தெரிஞ்சுச்சுன்னா யார் சொன்னாங்களோ அவங்கள வந்து உயிரோடையே நான் இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மிரட்டியிருப்பாங்கள்ல, அதெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள கேட்டவொடனே ஒரு மாதிரி ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல சிவராம் வந்து கேட்குறாங்க.
இல்லை மாமா ஒன்றும் இல்லை, சும்மா யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன், அப்படி யாரும் அங்கே இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி மாமா எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் அந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே வந்து தனியாக போகிறாரு மகேஷ் வந்து. போயிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆகா நம்மளை பற்றி விவரம் யாருக்குமே தெரியக்கூடாது, எல்லாத்தையும் மூடி மறைச்சிடலான்னு பார்த்தா நம்ம அஞ்சலி இருக்கிற வீட்டிலேயே வந்து நம்மளை பற்றி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சவன் வந்து இங்கே இருக்கானே, அவனை என்ன பண்ணுறது, நம்மளை பற்றி டீட்டெயிலாம் தெரிஞ்சிருச்சுன்னா அவன் சொல்லிட்டானா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் சின்ன வயசில் வந்து நம்ம அர்ஜுனன் இருக்கார்ல, அதாவது முருகன், அவர் வந்து பேசுன மாதிரிலாம் காட்டியிருக்காங்க. மகேஷ் கூட விளாடும்போது மகேஷ் இங்கே வாடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விளாண்டது எல்லாத்தையுமே காட்டியிருக்காங்க. அவருக்கு வந்து இடையில தான் பேச்சு வராமல் போகிற மாதிரி காட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நம்மளை பற்றி டீட்டெயிலாம் அந்த குடும்பத்துக்கு அவன் சொல்லிட்டானா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, முக்கியமாக வந்து நம்ம முருகனோட கண்ணில் முழிக்கவே கூடாது, உடனே காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கூப்பிட்றாங்க. நம்ம அஞ்சலி வந்து கூப்பிட்றாங்க. அஞ்சலி எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, மீட்டிங் இருக்குது, உடனே போகணும், வா போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க நேத்தான் வந்தோம், அதுக்குள்ளே போனால் என்ன அர்த்தம், விருந்து முழுசாக முடிச்சுட்டு போவோம், அம்மா வேறு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டாங்க உங்களுக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விருந்து எப்போனாலும் பார்த்துக்கலாம், அங்கே ஒரு மீட்டிங் இருக்குது, முக்கியமான மீட்டிங், நான் போயே ஆகணும், தயவுசெய்து கிளம்பி வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைங்க நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க, நான் இங்கே இருந்துட்டு அம்மா கூட அக்கா கூடலாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாரேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அஞ்சலி புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, எனக்குன்னு இருக்கிறது யார், நீ மட்டும் தானே, இதுக்கு முன்னாடி கூட நான் தனியாக இருந்திருக்கேன், இப்போ வந்து நான் உன் கூட தானே இருந்தேன், நீ இல்லாமல் நான் எப்படி இருக்கிறது, தயவுசெய்து புரிஞ்சுக்கோ அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு பாவமாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. சரிங்க சரிங்க, ஏதோ வேலை இருக்குன்னு சொல்கிறீங்க, சரி வாங்க இருங்க அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அம்மா நான் வந்து உடனே கிளம்பணுமா, அவருக்கு ஏதோ அர்ஜென்ட்டாக மீட்டிங் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படி சொல்கிற, மாப்பிள்ளை வருவார் சாப்பிடுவாருன்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்சது எல்லாமே நிறைய ரெடி பண்ணி வச்சிட்டேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இருக்கட்டும்மா, அதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க, அவருக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்றாரு, இன்னொரு நாள் வாரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அஞ்சலி மகேஷ் எல்லாருமே வந்து அவசரமாக கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.